அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு வந்து மொபைல் கொடுத்து பழகுறாங்க.
ஆமாம், எல்லாம் எல்லாம் மாத பப்சி பிப்சி எல்லாம் விடுமா, ஜிப்சியே இருக்குது அதில்.
அதுல வந்து இந்த பப்ஜி அது இதெல்லாம் வச்சு விளையாடுறாங்க. ஆமா, எல்லாம் விளையாடுறாங்க. ஆமா.
பப்சி எல்லாம் விட்டுரு, ஜிப்சி இருக்குதுமா இல்லை.
அதுல என்னன்னா பசங்க வந்து கார் ரேஸ் வேகமா போய்.
நான் எனக்கு செல்லெல்லாம் தெரியாது வைக்கிறதுக்கெல்லாம். ஃபோன் வந்தால் ஆன் பண்ணுவேன், இல்லை ஆஃப் பண்ணுவேன், இதான் தெரியும். ஒரு நாள் பார்க்குற ஒரே பொம்மையாக வந்து பொம்பளைங்க பொம்மையாக வந்து இன்னொன்னுமா போட்டுக்குது. அதில் எங்கள் பையனை கூப்பிட்டேன், நேனா இது என்னடான்னு, இது ஏன்பா உனக்கு வந்தேன்னு தெரியடான்னு. முதல்ல அது எடுறா இதுலேருந்து, எவனை பார்த்தா என்ன காரியம் போய் போகிறான்னு. ஏன்னா செல்போனை போய் பசங்களுக்கு கொடுக்கும்போது ஆன்லைன் கிளாஸ், ஸ்கூலில் போய் படித்தா படிக்க மாட்டேங்குது.
ஆமா.
ஆன்லைனில் போய் எங்கே படிக்கிறது? ஆன்லைனில் செல்லு பார்த்துங்குது. அது கெட்டு போகிறதுக்கு அப்பா அம்மா வழி வகுத்து கொடுத்துங்கிறாங்க.
இது
ரொம்ப புத்திசாலிங்க. செல்லு எனக்கே தெரியாதுங்க, குழந்தைக்குதுங்க மொத்தம் தெரியுங்க, அதுக்கு மொத்தம் தெரிஞ்சு போச்சு. கெட்டு போகிறதுக்கு வழி வகுது. அதனால தான் சொன்னேன், விஞ்ஞானம் வளர வளர உலக அழிவு தோடும், விஞ்ஞானம் வளர வளர தீமைகள் நடக்கும். அதான் நடந்துருக்குது.
அந்த குழந்தைங்களுக்கு அந்த வன்மம் அதுல இருக்கு. இப்ப இந்த சொல்றதுனால.
வன்மம் இல்லைம்மா, எல்லாமே இருக்குதும்மா. என்ன இல்லைம்மா? இல்லை செல்போன்ல என்ன இல்லை?
இந்த மூன்றாவது கண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த புருவ மையத்தில் ஆக்ஞா சக்கரத்துக்கு நம்மளோட சுவாசத்தை கொண்டு வந்து நிறுத்தி அங்கே ஓட்டத்தை ஆரம்பித்தாதான் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த காமம்ன்றது அழியும். அது வரைக்கும் மனுஷனை காம உணர்வுன்றது மறைக்கலாமே தவிர அழியாது.
நமக்கும் மூன்றாவது கண் இருக்காயா?
எல்லாருக்குமே உண்டு. எல்லாருக்கும் மனுஷர்களாக பிறந்தக்கூடிய எல்லாருக்கும் உண்டு. ஆனால் இங்கே விஷுவலாக பார்க்குற மாதிரி கண்ணு கிடையாது. அது புரியுதுங்களா? அது மயிர் இழை தான் அதோட ஓட்டை. ஆனால் அதுக்குள்ளே இந்த உலகத்தையே நாம் காணலாம். ஏன்னா பிரபஞ்சன்றது இந்த அண்டா சராசரத்தையும் சுருக்கி தான் உள்ளுக்குள்ளே அண்டா சராசரமாக வச்சுக்கிறான். இதுக்கு கீழே இருக்குது மண், இதுக்கு மேலே இருக்குது விண்ணு. சரிங்களா? அப்போ இந்த விண்ணுலகத்தில் என்னெல்லாம் பார்க்குறோமோ அதை எல்லாமே இந்த இடத்துலையே நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்படி ஓடிட்டு இருக்க இந்த மூச்சை மடமாற்றி இங்கே எடுத்து வந்து நம்மளால் நிறுத்தி அங்கெல்லாம் பழக ஆரம்பித்தோம்னா அந்த சுழுமுனையை நம்மளால் தட்ட முடிஞ்சால் அந்த வாசல் அப்போ திறக்கும். அந்த வாசல் திறந்தால் என்ன ஆகும்னா, இது வரைக்கும் காணாத இந்த இந்த கண்டுட்டு இருக்க இந்த உலகம்லாம் மறைஞ்சு இது வரைக்கும் காணாத ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியும், நம்மளால் உணர முடியும். அதை ஞானிகள் அடைஞ்சிருக்காங்க. நாமளும் ஞானிகளை கும்புறதோடு விட்டுலாமல் அவங்க எந்த வழி போனாங்களோ அந்த வழியில் நாமளும் போய் அந்த லடாடம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல நாமளும் போய் உக்காஞ்சோம்னா நமக்கும் அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. நமக்கும் அந்த கண்ணு திறக்கும். கண்ணு திறக்கணும்னா நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கண்ணு மூடி, அதாவது இந்த கண்ணு உலகத்தை பார்க்கக்கூடிய சக்தி மட்டும்தான் அந்த கண்ணுக்கு உண்டு. இந்த உலகத்தை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஏன் நமக்குள்ளே 1000 விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பார்க்கக்கூடிய சக்தி இந்த கண்ணுக்கு கிடையாது. அப்போ எதால் முடியும்னா, இந்த புருவ மையம்னு சொல்லக்கூடிய அந்த ஆக்ஞா சக்கரத்திலாம் நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா அங்கே ஒரு விழிப்பு நிலை ஏற்படும். அதுதான் நமக்கு நெற்றிக்கண்ணு சொல்கிறாங்க. அந்த விழிப்பு நிலையை அடைஞ்சிட்டா இந்த உலகத்தில் இருக்கிற ஞானம் எல்லாம் நம்ம கை வந்து சேர்ந்துடும். சரிங்களா?
அப்போ பொட்டு வைக்கிறது எதுக்குங்கய்யா? அந்த இடத்துல பொட்டு வைக்கிறாங்களே, அது எதுக்குய்யா?
ஆமாம். அது எதுக்காகனா நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த இடத்த தொட்டு தொட்டு, இது என்னென்னா அக்கு ப்ரெஷர், ஒரு ஒரு இடத்தையும் தொட்டு காட்டணும். அதாவது சொல்லுவாங்க, தொட்டு காட்டாத விட்டால் சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க.
சுட்டு போட்டாலும் வரும்.
அப்போது குருவானவரே அங்கே தொட்டு காட்டும்போது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம கையாலேயே எடுத்து, அதுவும் இந்த மோதிர விரலை தான் எடுக்க சொல்லுவாங்க. இந்த மோதிர விரலை எடுத்து கொஞ்சம் அழுத்தின மாதிரி தான் வைக்கணும் அந்த இடத்துல. அப்போ வைக்கும்போது நமக்கு தெரியாமலே அந்த இடத்த தொட்டு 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 ஒரு ஆக்டிவேஷன் பண்ணினே இருக்கிறோம். ஆனால் இதை நம்ம உணர்ந்து பண்ணோம்னா அதோட மதிப்பே வேறு. உணராமல் பண்ணுறதுனால நமக்கு அந்த அனுபவம் தெரிஞ்சாலும் கிடைக்கிறது இல்லை, கனவு காண்ற மாதிரி போதும். எதையுமே உணர்வோடு பண்ணும்போது அந்த விழிப்பு நிலையை நம்மளால் அடைய முடியும். அதுக்காக தான் பொட்டே வைக்கிறது. புருவ மத்தியம் ஏன் முகத்தில் 1000 இடம் இருக்குதே, வைக்க வேண்டியது தானே. அங்கெல்லாம் வைக்காம புருவ மத்தியை தேடி கண்டுபிடிச்சி வைக்கிறதுக்கு என்ன காரணம் என்னென்னா, அங்கே தான் விஷயம் இருக்குது. அந்த சக்கரத்தை நாம் தொட்டு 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 ஆக்டிவேட் பண்ணணும்.
இப்போ இந்த பொட்டு வைக்கிறது சொல்கிறாங்கய்யா. இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ம்
கல்யாணம் பண்ண தன்னோட கணவன் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து திருமாங்கல்யம் கட்டினோடனே திருமாங்கல்யத்துக்கு ஒரு பொட்டும் தன்னோட மனைவிக்கு ஒரு பொட்டு வைக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆண் எதுக்கு பெண்ணுக்கு பொட்டு வைக்கணும்?
ஆண் தான் சாமி பொண்ணுக்கு பெட்டு வைக்கணும், வேற என்ன?
இல்லை இல்லை இல்லைங்கய்யா, ஆண் வந்து அந்த இடத்த மறுபடியும் பெண்ணுக்கு தொட்டு காட்டுறாருல, அப்போ இதுக்கும் ஒரு ரகசியம் எது இருக்கா?
ஆமாம், அதுதான் அதுதான் அதுதான். என்னென்னா, தனக்கு தன்னில் ஒரு பாதி அப்படின்றதுனால தான் அவங்க அணைச்சி வச்சு தான் இது பண்ணுவாங்க. ஏன் நேராக கூட வைக்க மாட்டாங்க.
ஆமாம், வைக்க மாட்டாங்க.
ஏன் அணைச்சி வைக்கிறாங்கன்னா தனக்குள்ள ஒரு பாதி சிவனும் சக்தி அன்றைக்கி என்ன பண்ணான் அதே தான் அன்றைக்கி அங்கே மங்களவாத்தியத்தில் அந்த கல்யாணத்துலையும் அதான் நடக்குது.
ம். அடக்கமாயிருது. ம். ம்.
தண்ணியில் ஒரு பாதி வேணா தான் அணைச்சி வச்சு தான் அந்த சேர்த்து வச்சு தான் பொட்டு வைப்பாங்க, நேரடியாக வைக்க மாட்டாங்க.
ம். ஆமாம், வைக்க மாட்டாங்க.
அப்போது தனக்குள் ஒரு பாதியாக இருக்கிறது அடையாளப்படுத்தணும்னா என்ன பண்ணுது சக்தி? அதாவது உண்மையிலே சொல்லணும்னா சிவனுக்கு கொடுக்க வேண்டிய பொருள் எதுன்னா குங்குமம் தான்.
ம்.
அம்பாளுக்கு கொடுக்க வேண்டியது தான் திருநீர்.
விபூதி. ம்.
ஆனால் நம்ம இங்கே என்ன பண்ண விஷயம்லாம் மாற்றி மாற்றி கொடுக்குறோம்.
மாற்றிருக்கோம்.
ஏன்னா அவன் வந்து அது பெரிய விஷயமா எடுக்கலை, இறைவனானவன். ஏன்னா தனக்குள்ளே சரிபாதி கொடுத்ததுனால அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு நெருப்புன்னு ஒன்று இருந்தால் தான் சாம்பல்னு ஒன்று வரும்.
ஆமாம்,
சாம்பல்லேருந்து நெருப்பு வராது.
வராது.
அப்போ முதல்ல வந்த பொருள் எது? நெருப்பு.
நெருப்பு.
முதல்ல வந்தவன் இறைவன் சிவபெருமான். அவன் எப்படியே செக்க செவேல்னு இருப்பான். அவன் வந்து மாணிக்கத்துள்ளே மரகத ஜோதியை தான் திருமூலர் சொல்கிறான்.
ம்.
அவன் மாணிக்க மாதிரி மின்னுவான். புரியுதா? அந்த நெருப்பானது அந்த அளவுக்கு மின்னுமான். அப்போ நெருப்புன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் சக்தியானது உருவானா, அப்போ சக்திக்கு தான் சாம்பல்.
சாம்பல்.
புரியுதுங்களா? இதுதான் சாமி.
அப்போ சிவபெருமான் அந்த கொண்டை மாலை தலையில் வச்சுக்காருங்கய்யா, கங்கைன்னு சொல்லி, அது பெண்ணுன்னு சொல்லி வாயிலேருந்து தண்ணி வர மாதிரி வச்சுருக்காங்க.
ஆ ஆமாம்
அந்த நீரும் அந்த பெண்ணு எதுக்கு தலையில் தூக்கி வச்சுருக்காங்கய்யா?
ஆமாம். சரி சரி சரி. இந்த கங்கை எதுக்காக அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒரு கங்கை இருக்குது. நம்ம இந்தியாவில் இந்த புண்ணிய பூமியில் கங்கை ஓடிட்டுருக்கு.
ம்.
அதில் வந்து நம்ம 1000 பாவங்கள் செஞ்சுருந்தாலும் அந்த கங்கை நீரில் போய் மூழ்கி நீராடணும்னா நாம் இது நாள் வரைக்கும் செஞ்ச எல்லா பாவமும் அழியுன்றது ஒரு சாஸ்திரம்.
சாஸ்திரம்.
ஆனால் உண்மையிலே அது அழியுமா அப்படின்னா அங்கே இருக்கிற கங்கையால் அதை அழிக்க முடியாது.
ம்.
அப்போ எதால் அழிக்க முடியும்னா, இந்த ஊன் உடம்புக்குள்ளே ஒரு கங்கை ஓடிட்டு இருக்குது.
ம். ம்.
புரியுதுங்களா? அந்த கங்கைக்கு பேர் என்ன?
ம்.
3 விதமான நதி ஓடினது, அதுக்கு பேர் முக்கூடல்னுவாங்க.
ம்.
கங்கை, யமுனை, சரஸ்வதி.
சரி சரி.
புரியுதுங்களா? அப்போ இந்த அங்கே அடையாளப்படுத்தி வச்சுக்கிறது எது அப்படின்னா, சந்திரகலையில் நம்ம மூச்சானது எப்படி ஓடுது இப்போ அப்படின்னா, இடைக்கலையுமாவும் பின்கலையுமாவும் மாறி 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 ஓடிதுன்னு இருக்கு.
ம். ம்.
ஆனால் இந்த மூச்சை நம்ம தடம் மாற்றி மடை மாற்றி மேல்நிலைக்கு கொண்டு போனால் அங்கே சூரியகலை செயலிழந்து சந்திரகலையில் நம்ம மூச்சானது ஓடி நிற்கும்.
ம்.
16 கலையில் ஓடி நிற்கும். சந்திரன் 16 கலையில் ஓடி நின்னா அது பூரண சந்திரன், முழு வட்டத்தில் நிற்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு நாளில் நம்ம அங்கே போய் நம்ம மூச்சானது போய் நின்னா அங்கே என்ன சுரக்கும்னா அமிர்தமானது சுரக்கும். அந்த அமிர்தம் தான் கங்கை. அந்த அமிர்தமானதில் நாம் நீராடினால் அங்கேருந்து விழக்கூடிய ஒரு சொட்டால் இந்த உள்நாக்கில் இறங்கும் போது என்ன ஆகும்னா, இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் தீரும்.
தீரும்.
இந்த கங்கையில் நம்ம உள்ளுக்குள்ளே நீராட தெரிஞ்சிருக்கணும்.
ம். ம்.
இதை தான் பெரியவங்க சேர்ந்தாங்க. ஏன்பா நீ ஊரெல்லாம் தீர்த்தெல்லாம் மாற்றியே, எல்லா தீர்த்தமும் உனக்குள்ளே தான்ப்பா இருக்கு, எல்லா புண்ணிய சேலமும் உனக்குள்ளே தான் இருக்கு.
ம்.
ம் ம்.
அப்போ நீ எங்கே தீர்த்தம் ஆடணும்னா உனக்குள்ளே நீ தீர்த்தம் ஆடு. கங்கை எங்கே இருக்குதோ தெரிஞ்சு அங்கே போய் நீ நீராடு. அப்போ நீ எதுவாக இருக்கிற அப்படின்னா நீ மூச்சாக தான் இருக்கிற. இந்த மூச்சு இல்லைன்னா உனக்கு பேர் பிணம்.
ம் ம்.
அப்போ உனக்கு பேர் வச்சு காப்பாற்றின்னு இருக்கிறது இந்த மூச்சு தான். அப்போ அதுதான் நீ. இந்த உடம்பை நீ மறந்து இந்த மூச்சு தான் நீன்றதை உணர்ந்து அந்த மூச்சை கொண்டு போய் மேல்நிலையில நிறுத்தினா கங்கையும் அந்த சந்திரனும் சேர்ந்து, அதனால தான் சிவபெருமானுக்கு மேலே வச்சுருப்பாங்க சந்திரன்.
ம். ஆமாம்.
அப்போ இந்த சந்திரனும் இந்த கங்கையும் ஒன்று சேர்ந்து அங்கே விழும்போது சில்லுன்னு விழும். ஒரு சொட்டு விழுந்தால் அது வரைக்கும் சேர்ந்த எல்லா கர்மாவும் தீரும். அதுக்கப்புறம் அவனை அந்த கர்மாலேருந்தே விடுவிச்சிருவாங்க ஞானிகளும் இறைவனும். அந்த பிறவிக்கு கர்மாவே இல்லைன்ற நிலைமைக்கு போயிடும்.
ம் ம்.
அது ஒன்றுத்துக்கு தான் சாமி அதை அழிக்கக்கூடிய சக்தி. அதுதான் அது கங்கை நீர், அதுதான் அது புனித நீர். அது தன்னையும் இருக்கிற பாவத்தையும் அழிச்சிரும், தன்னை நாடி வரவங்களுடைய பாவத்தையும் அழிச்சிரும். அதுக்கு உதாரணமாக தான் மகான்கள் இருக்காங்க.
ம்.
இப்போ ஐயா கூட என்ன சொல்லியிருக்காரு, என்னோட உயிரை எங்கே எடுத்துன்னு போய் எங்கே நிறுத்துனா அது என்ன ஆகும்னு எனக்கு தெரிஞ்சு அதை நிற்க வைக்கக்கூடிய தகு எனக்கு அந்த விஷயம் எனக்கு தெரியும்.
சரி. ஆமாம். சரி.
அப்படி நான் நிற்க வச்சதுக்கப்புறம் அந்த அங்கே வரக்கூடிய எல்லாருக்கும் அவங்க கேட்டது கேட்காது அவங்க நினச்சது எல்லாமே நடக்கும். அந்த சக்தி என்னோட சமாதிக்கு தானாகவே வரும்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா அவர் இதெல்லாம் அனுபவிச்சதுனால தான். அப்போ நமக்கு வழி நடத்தி போயிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நாமளும் அந்த வழியில் போய் நின்னா அந்த கங்கையில் குளித்தால் அது வரைக்கும் செஞ்ச எல்லா கர்மாவும் தீரும். இது வெளியில் இருக்கிற கங்கையால் தீர்க்கவே முடியாது. உள்ளுக்குள்ளே நீராடுங்க, உள்ளுக்குள்ளே நீராடுங்க.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.